அநேக தடவை உங்களது அன்பையும் பாசத்தையும் உணராமல், உங்களை மதிக்காமல், உங்கள் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு நடக்காமல் நாங்கள் செய்த சிறு சிறு தவறுகளுக்காக மனம் வருந்துகிறோம். நீங்கள் எங்களை மன்னித்து ஆசீர்வதித்து எப்போதும் நாங்கள் கடவுளுக்கும் உங்களுக்கும் உகந்த பிள்ளைகளாக வாழ்வோம் என்று உறுதி கூறுகிறோம். இந்த நல்ல நாளில் உங்களுடைய அன்பும் ஆசீரும் மன்னிப்பும் எங்கள் வாழ்வில் என்றும் தொடரட்டும். ஆமீன்.
உமது மேலாம் மாட்சிமைக்காக உமக்கு நன்றி நல்கின்றோம். ஆற்றல் அனைத்தும் கொண்டு இலங்கும் தேவ தந்தை இறைவனே, இறைவனே, இறைவனின் திருச்செம்மறியே, உலகில் பாவம் போக்குபவரே, நீரம் மீது இறங்குவீர். தந்தையின் வலத்தில் வீற்றிருப்பவரே, நீரம் நீரொருவரே ஆண்டவர், பரிசுத்த ஆவியுடன் இறைவன் மாட்சியிலுள்ள
வல்ல இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடனை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திருரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம்.
நாம் பல வேளைகளில் நிலையற்ற இவ்வுலக வாழ்விற்காக நம்முடைய நேரத்தை முழுவதும் செலவிடுகிறோம். ஆனால் நிறைவாழ்வை தரும் நம் ஆண்டவர், தாகமாயிருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைக்கு வாருங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வீர்கள் என்று எசாயா இறைவாக்கு பகுதி மூலம் நம்மையே அழைக்கிறார். வாசகத்தை கேட்டு வாழ்வாக்குவோம்.
ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வரை உள்ள இறை வார்த்தைகள். தாகமாயிருப்பவர்களே, நீங்கள் அனைவரும் நீர்நிலைகளுக்கு வாருங்கள். கையில் பணம் இல்லாதவர்களே, நீங்களும் வாருங்கள். தானியத்தை வாங்கி உண்ணுங்கள். வாருங்கள், காசு பணமின்றி திராட்சை ரசமும் பாலும் வாங்குங்கள். உணவாக இல்லாத ஒன்றிற்காக நீங்கள் ஏன் பணத்தை செலவிடுகின்றீர்கள்? நிறைவு தராத ஒன்றிற்காய் ஏன் உங்கள் உழைப்பை வீணாக்குகிறீர்கள்? எனக்கு கவனமாய் செவி கொடுங்கள். நல்லுணவை உண்ணுங்கள், கொழுத்ததை உண்டு மகிழுங்கள். எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்பொழுது நீங்கள் வாழ்வடைவீர்கள். நான் உங்களுடன் ஓர் என்றுமுள்ள உடன்படிக்கையை செய்து கொள்வேன். தாவீதுக்கு நான் காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
மலையினில் பள்ளத்தாக்கினில் அலைந்தலைந்து உன்னை தேடினேன். உன்னழகு முகத்தை காண வேண்டும், உன்னருள் கரங்கள் உன்னோடு இணைந்து வாழ வேண்டும். உன்னை தேடி தேடி அலைந்தேன். என் இறைவா, இறைவா, என் ஜீவ இறைவா.
ஆண்டவரின் திருவிருந்தில் பங்கேற்கும் போது ஒருவர் மற்றவரை புரிந்து கொண்டு, ஒருவர் மற்றவருக்காக காத்திருந்து பகிர்ந்து உண்ண வேண்டும். தகுதியற்றவர்கள் ஒன்று கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல. இறை சமூகத்தோடு உறவை வளர்க்கும் நற்கருணை விருந்தில் பங்கு கொள்ளும் நாம் தகுதியான முறையில் விருந்தை உண்ண வேண்டும் என்று பவுலடியார் மூலம் இறைவன் நமக்கு அறிவுறுத்துகிறார். வாசகத்தை கவனமுடன் கேட்போம்.
திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பதினொன்று, பத்தொன்பது முதல் இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூன்று முதல் மற்றும் முப்பத்தி நான்கு வரையுள்ள இறை சொற்றொடர்கள். உங்களிடையே கட்சிகள் இருக்கத்தான் செய்யும். அப்போது தான் உங்களுள் தகுதியுள்ளவர்கள் யார் என வெளிப்படும். இந்நிலையில் நீங்கள் ஒன்றாக கூடி வந்து உண்பது ஆண்டவரின் திருவிருந்து அல்ல. ஏனெனில் நீங்கள் உண்ணும் நேரத்தில் ஒவ்வொருவரும் தாம் கொண்டு வந்த உணவை மற்றவர்களுக்கு முந்தியே உண்டுவிடுகிறீர்கள். இதனால் சிலர் பசியாயிருக்க வேறு சிலர் குடிவெறியில் இருக்கிறார்கள். உண்பதற்கும் குடிப்பதற்கும் உங்களுக்கு வீடுகள் இல்லையா? அல்லது கடவுளின் திருச்சபையை இழிவுபடுத்தி இல்லாதவர்களை வெட்கப்படுத்துகிறீர்களா? என்ன சொல்வது? உங்களை பாராட்டுவதா? இதில் உங்களை பாராட்ட மாட்டேன். எனவே என் சகோதர சகோதரிகளே, உண்பதற்காக நீங்கள் ஒன்று கூடி வரும்போது ஒருவர் மற்றவருக்காக காத்திருங்கள். ஒருவருக்கு பசித்தால் அவர் தம் வீட்டிலேயே உணவருந்தட்டும். அப்போது நீங்கள் கூடி வருவது உங்களுக்கு தண்டனை தீர்ப்பை வருவிக்காது. மற்றவை குறித்து நான் வரும்போது அறிவுரைகள் தருவேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
வார்த்தையான இறைவன் உங்களோடு என்றும் இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
பிரிவு ஆறு, இறைவார்த்தைகள் ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி எட்டு வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே. இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் அவர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலை வாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர் என்றார். இது வாழ்வு தரும் அருள்வாக்கு.
பதினொரு பேர் முதல் முறையாக தங்களுடைய வாழ்விலே கிறிஸ்துவை நற்கருணை என்னும் அருட அருள் அடையாளத்தின் வழியாக பெற்றுக்கொள்ளுகின்ற மகிழ்ச்சியை கொண்டாடுகின்ற தருணத்திலே ஒன்றாக இணைந்து இந்த சிறிய ஆலயத்தில் இறைவனுக்கு பலி செலுத்த ஒன்று கூடி வந்திருக்கின்ற இந்த நேரம் விழாவை கோலாகலமாக கிறிஸ்து பிறப்பு விழாவையொட்டி இந்த நாட்களிலே மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த பங்கு இறை மக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இந்த ஆண்டிலே குடும்பம் என்ற மைய சிந்தனை ஒரு பத்து முறைகளையாவது கேட்டிருக்க மாட்டோமா? குடும்பம் என்ற மைய சிந்தனையில் கட்டாயம் எட்டு மறையுரைகள் நீங்கள் எல்லோரும் கேட்டிருக்க வாய்ப்பு உண்டு. இந்த திருவிழாவில் பங்கெடுத்திருந்தீங்கன்னா எட்டு மறையுரைகள் கேட்டிருப்பீங்க.
இந்த குடும்ப ஆண்டு என்று ஆண்டை அறிமுகப்படுத்தியது முதலே இறைவன் விரும்பி உருவாக்கிய அடிப்படை சிரிக்கின்ற மறையுரைகளாக்கவும் கொஞ்ச நேரம் லேசாக யோசித்து பார்த்துவிட்டு மறந்து செல்லுகின்ற வழிபாடுகளாகவும் மாறிவிட்ட ஒரு மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் அதிகம் பேர் உருவாக்கி இருக்கின்ற ஒரு சூழலிலே நம்முடைய இந்த இன்றைய நாளிலே நாம் இந்த வழிபாட்டை ஆரம்பித்த போது ஒரு அற்புதமான மன்னிப்பு வழிபாடு இங்கே நடைபெற்றது. இந்த பிள்ளைகள் தங்களுடைய குடும்பத்திலே பெற்றோருக்கு எதிராக சில தவறுகளை செய்திருக்க வாய்ப்பு உண்டு. அருமையான காரியம் அது. இன்றைய நாளிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற மைய சிந்தனையும் இத்தகையதொரு உயரிய மதிப்பீட்டை தான் தொடர்ந்து இறைவேண்டல் செய்து தங்களிடம் இருப்பவை யாவற்றையும் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொண்டு வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை பார்த்து கொண்டிருந்த பலரும் இவர்களை எங்கே இரண்டு மூன்று பேர் என் பெயரால் கூடியிருக்கின்றார்களோ அவர்களிடையே நான் இருக்கின்றேன் என்று கூறிய ஆண்டவர் நம்மோடு உடனிருக்கின்றார், நம்மோடு உடன் வாழுகின்றார். நாம் ஒன்று கூடி வருகின்ற சபைகளிலே நம்முடைய மத்தியிலே நம்முள் ஒருவராக நம்மோடு இருந்து நம்மை இயக்குகின்றவராக இருக்கின்றார் என்ற உணர்வை பெற்றுக்கொண்ட சமூகமாக நம்முடைய சமூகம் உயர்ந்து நிற்கின்ற போது இறை சமூகமாக நாம் வளர்ந்திருக்கின்றோம் என்று பொருள் கொள்ள முடியும். அத்தகைய நிலையிலே இறை சமூகம் எத்தனை நியூ இயர் தான் நமக்கு தேவைப்படும் இல்லையா? ஆம். இத்தகைய மதுபான கடைகளின் விற்பனை அதிகரிப்பு நம்முடைய குடும்பங்களிலும் நம்முடைய அன்பியங்களிலும் நம்முடைய சமூகத்திலும் சீரழிவுகளுக்கும் சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் சமாதானமின்மை. ஒவ்வொரு மனிதனிலும் கிறிஸ்து இருக்கின்றார் என்பதனை மறந்தது ஏன்? என்னுடைய துணைவரில், என்னுடைய துணைவியில், என்னுடைய பெற்றோரில், என்னுடைய பிள்ளைகளில், என்னுடைய சகோதரர்களில், என்னுடைய சகோதரிகளில், என்னுடைய உறவினர்களில், என்னுடைய நண்பர்களில், என்னுடைய அன்பியத்திற்குட்பட்ட மனிதர்களில் அவர்களுக்கு உதவி செய்ய, அவர்களை மன்னிக்க, அவர்களோடு உடனிருக்க நான் மறந்தது ஏன்? இனியும் கிறிஸ்துவை என்னுடைய வாழ்விலே ஏற்றுக்கொண்டு மீண்டும் இதே மனிதனாக, பழைய மனிதனாக என்னுடைய வாழ்வை வழிநடத்தப் போகின்றேனா? அல்லது இன்று முதல் நான் பெற்றுக்கொள்ளுகின்ற கிறிஸ்து என்னுடைய வாழ்விலே வித்தியாசத்தை ஏற்படுத்தப் போகின்றாரா? எண்ணி பார்ப்போம். கொண்டவர்களாக தொடர்ந்து இந்த திருப்பலி விருந்திலே பக்தியுடன் பங்கெடுப்போம். ஆமென்.
நம்முடைய பிள்ளைகள் முதல் முறையாக நற்கருணை திருவிருந்திலே பங்கேற்கின்றார்கள். இந்த நற்கருணை உறவின் அருள் சாதனமாக இருக்கின்றது. திருச்சபையோடுள்ள உறவு ஒன்றிப்பின் அருள் அடையாளம். எனவே நாம் அத்தனை பேருமே ஆண்டவர் இயேசுவோடும் மக்களோடும் உறவு கொண்டு தகுதியோடு நற்கருணையை உட்கொள்ள ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம்.
தந்தை, ஆயர்கள், குருக்கள், கன்னியர்கள், துறவறத்தார் அனைவரும் உமது தூய ஆவியின் கரத்தால் வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
நற்கருணை நாயகனே எம்மிறைவா, முதல் முறை உமது திருவுடலை ஆன்மா உணவாக உட்கொள்ள இருக்கும் எங்களை ஆசீர்வதியும். நாங்கள்.
இயேசுவே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மைப் போல ஞானத்திலும் அறிவிலும் சிறந்து கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாக வாழ வரம் தர வேண்டுமென்று பாலன் இயேசுவே உம்.
எம் இறைவா, பல்வேறு நோய்கள், துன்பங்கள், துயரங்கள், கடன் தொல்லை, முத முதுமையின் பலவீனம் இவற்றால் துன்பப்படும் மக்களை உம் பாதம் தருகின்றோம். உமது நேசகரத்தால் அவர்களை.